மஞ்சுளா, உங்கள் இசை உலக வாழ்க்கையின் பின்னணி பற்றி கூறுங்களேன்.
ஓ, கண்டிப்பா. எங்கேருந்து சொல்றது, நான் கன்னடக்காரன். ஸோ மெட்ராஸுக்கு 84ல் வந்தேன். எனக்கு ஃபஸ்ட்டு சான்ஸ் கொடுத்தது ilayaraja சார். யேசுதாஸ் அண்ணா கிட்ட பாடினேன், நல்லவனுக்கு நல்லவனுட்டு. அந்த படத்தில் உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே, அந்த பாடு.
ம்
அப்போ கூட எனக்கு தமிழ் வராது எனக்கு. அதுக்கப்புறம் நிறைய பாடினேன் தமிழில். அப்போது இன்னொரு கட்டி மேளமணி ஃபிலிம், அப்போது என்ன இது வேலின்னுட்டு மோர் தேன் ஒரு 30 to 40 films தமிழில் பாடினேன். 2 வருஷம் அங்கே இருந்தேன். 84 86 வரைக்கும் அங்கே இருந்தேன். அதுக்குள்ளே மலையாளம், தெலுங்கு, தமிழ் நிறைய பாடிட்டு அதுக்கப்புறம் திரும்பி பெங்களூருக்கு வந்துட்டேன் நான் 86ல்.
ம்
ஸோ எனக்கு சான்ஸ் கிடைச்சா நான் கண்டிப்பாக பாடிட்டே இருப்பேன், எல்லா லாங்குவேஜும் பாடிட்டே இருப்பேன் இப்போ கூட.
ம்
பட் ஏன்னா இங்கே பெங்களூர்ல நிறைய கன்னடா, துளு அண்ட் கொங்கணி லாங்குவேஜஸ் இங்கே இருக்கு. ஸோ என்ன கூப்பிட்டா இப்போ கூட ஓடி வந்து பாடுறேன் தமிழில்.
மஞ்சுளா, நீங்கள் உன்னைத்தானே பாடலை பாடும்போது அது உங்களை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்லும் என்று நினைத்தீர்களா?
கண்டிப்பா இல்லை. ஏன்னா அது என்னோட சிங்கிங் கரியர்ல 4th song அது. Because எப்போ எப்படி பாடணும் அதே இன்னும் புரியல எனக்கு ஃபிலிம் சாங்ஸ். நான் இங்கே நிறைய ஆர்கெஸ்ட்ரால பாடிட்டு இருந்தேன். ஏன்னா நிறைய சாங்ஸ் எல்லாம் இங்கே பாப்புலர். ஈவன் tamil songs சுஷீலாஜி, இது ஜானகி சாங்ஸ் எல்லாம் நிறைய ஃபேமஸ் என்ன குரல் இங்கே. அங்கே வரும்போது ரெக்கார்டிங் பாடுறதே வேறு.
ம் ம்
So GK Venkatesh sir Ilaiyaraaja சாருக்கு குருஜி.
ம்
ஸோ அவருக்கு கன்னடா பாட்டு பாடும்போது ilayaraja சார் வந்தார் அங்கே. GK Venkatesh sir சொன்னார், பாடா என்ன ஊர் பொண்ணு இது, உன்ன படத்துல ஒரு சான்ஸ் கொடுடான்னு சொன்னார்.
ம்
உடனே அவரு மத்தியானம் ஃப்ரீ இருந்தால் ஒரு பாட்டு பாடலாம் ஏவிஎம் ப்ரொடக்ஷனுக்குன்னு சொன்னார். நான் உடனே ஓகேன்னு சொல்லிட்டேன். அப்போ எல்லாம் லைவ் ரெக்கார்டிங்கு. ஸோ எனக்கு தமிழ் வராது. அது டியூட் சாங் வித் kjjasudas அந்த லெஜெண்ட் சிங்கர்.
ம்
பக்கத்துல இந்த பக்கத்துல ilayaraja சார் இது வந்து த்ரில் ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ பாடும்போது கூட தெரியாது எனக்கு இவ்வளோ ஃபேமஸ் ஆகுதுன்னுட்டு. ஸோ அது ஒரே பாடத்துக்காக எனக்கு எவ்வளோ பெருமை வந்ததுன்னா, தமிழ் சிங்கர் என்னை கூப்பிட்டுட்டு எனக்கு சிங்கப்பூர் மலேசியாக்கெல்லாம் கூட்டு போனார். மலேசியா வாசுதேவன். அப்போ கங்கை அமரன் சார் கிட்ட நிறைய பாடினேன்.
ம்
ரொம்ப பெருமை கொண்டு வந்தது எனக்கு அந்த பாட்டு. அது very first song of mine அது. உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டேன், விழி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டேன், உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டேன், விழி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டேன்.
தமிழ் மொழியில் பிரபலமான இந்த பாடல் போல வேறு மொழியிலும் நீங்கள் பாடிய பாடல்கள் மிக பிரபலமாக இருக்கின்றதா?
ஓ எஸ், கன்னடத்துல சூப்பர் ஹிட் சாங்ஸ் நிறைய இருக்கு. ஒரு இந்த 1988ல ஒரு சோலோ சாங் பாடினேன்.
ம்.
அது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. மோர் தென் 15 lakhs அங்கே கேசட் சேல் ஆச்சு அப்போ. இது வரைக்கும் அந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸ். ಒಳಗೆ ಸೇರಿದರೆ ಗುಂಡು ಹುಡುಗಿಯಾಗುವಳು ಗಂಡು, ಒಳಗೆ ಸೇರಿದರೆ ಗುಂಡು ಹುಡುಗಿಯಾಗುವಳು ಗಂಡು, ಬಿಸಿಯಾಗಿದೆ ನಶೆ ಏರಿದೆ ಮಿತಿ ಮೀರಿದೆ ಜೋಪಾನ.
ஆமாம் மஞ்சுளா, இந்த பாடல்கள் போல புதிதாக வந்த பாடல்கள் ஏதாவது உங்களுக்கு பிடிக்குமா?
கேட்கல எங்க தமிழ்.
ஏன் நீங்கள் பாடல் கேட்காத அளவுக்கு பிஸியாக இருக்கிறீங்களா?
பிஸி தான், அவ்வளோ தமிழ் கேட்கல. ஏன்னா இங்கே நிறைய கன்னடா சாங்ஸ், இங்கே நிறைய இது பிஸி இருக்கேன். இங்கே மியூசிக் ஸ்கூல் எல்லாம் இருக்கு. ஸ்கூல் வந்து ஜானகி அம்மா இனாக்ரேட் பண்ணாங்க, very first school.
ம்.
That is 18 years back, 91ல.
ம்.
தென் ஈவன் ராஜா சார் கூட வந்தார் எங்கள் ஸ்கூலுக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்கூல் வந்து kjjasudas சார் இனாக்ரேட் பண்ணாங்க. இன்னொரு ஸ்கூலு வாணிஜரம் ஜி இனாக்ரேட் பண்ணாங்க.
ம்.
More than 1000 children they are learning music, not only vocal, எல்லாமே இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கு.
ம்.
அந்த மாதிரி ரெகுலர். அந்த ஸ்கூல் பேரே வந்து சாதனா.
ம். அது ஏன் சாதனாண்டு வச்சுங்க?
சாதனா அண்ணா without effort the art won't come. அந்த இதுக்காக தான் சாதனான்னு வச்சோம். இப்போ காரில் போகும்போது இந்த எஃப்எம் ரேடியோல வர சாங்ஸ் எல்லாம் கேட்பேன். அப்படி எனக்கு டைம் கிடைக்கல, அவ்வளோதான். பட் கேட்குறேன், டைம் இருந்த எப்போது கண்டிப்பாக கேட்குறேன்.
ம்.
யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க இந்த பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு, இந்த தமிழ்ல தெலுங்குல அப்படி சிடி கொண்டு வந்து கொடுப்பாங்க எனக்கு. பாடவா உன் பாடலை என் வாழ்விலே ஓர் நல்வேளை, என் வாழ்விலே ஓர் நல்வேளையோ, பாடவா உன் பாடலை. அது இருக்கு நிறைய ரீசன்ட் சாங்ஸ் ஆல்சோ.
ம்.
அந்த ரோஜா படத்துல சாங்ஸ் பிடிக்கும்.
ம்.
காதல் ரோஜாவே தானா தானா அந்த பாட்டு கூட பிடிக்கும்.
நீங்கள் தமிழ் சினிமாவில் பாடிய காலத்தில் இருந்த இசையமைப்புக்கும் தற்போது வெளிவரும் பாடல்களின் இசையமைப்புக்கும் ஒரு பாடகியாக அனுபவம் பெற்றிருக்கும் நீங்கள் என்ன வேறுபாட்டை காண்கிறீர்கள்?
அவ்வளோ சேஞ்சஸ் எனக்கு தோணலை. Because lyrical value ரொம்ப இருந்ததுன்னு நினைக்கிறேன் அந்த காலத்துல. அப்போ மியூசிக் டைரக்டர் நான் பார்த்துருக்கிறதே all legend music directors like Raja sir, Gangai Amaran, Shankar Ganesh, then YBL Vaidyanathan, நிறைய பேர் எல்லாருமே ரொம்ப ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்போ ஒரு ஒரு சென்டென்ஸ் செலக்ட் பண்ணும்போது கூட நானே பார்த்திருக்கேன் எவ்வளோ வாட்டி ilayaraja சார், வைரமுத்து சார் எழுதுது அந்த பாட்டு.
ம்.
அப்போ எல்லாம் ரொம்ப பார்த்திருக்கேன் அந்த ஹோம்ஒர்க் நீ சொல்றாங்களே, each and every step.
ஓ. ம்.
I think இப்போ அதெல்லாம் அவ்வளோ இல்லைன்னு நினைக்கிறேன். Both in even in our languages also, South Indian லாங்குவேஜில் இதில் கூட கொஞ்சம் அப்படிதான் இருக்கு.
ம்.
மேபி இப்போ இந்த ஜென்ரேஷன் தான் fast beats, rhythm orient like பண்ணுறாங்களா என்னமோ தெரியாது.
ம். நன்றி. நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.
Thank you so much Ashraf. Bye bye.